Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராமகிரி கால பைரவர் கோவிலுக்கு போய் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரே நாளில் பத்து கோவில் போயிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோடைய செகண்ட் பார்ட். ஏற்கனவே அந்த வீடியோ வந்து பள்ளிக்கொண்டேஸ்வரர் சுருட்டப்பள்ளி கோயிலை பற்றி போட்டிருந்தேன். இப்போ அடுத்தது செகண்டாக வந்து ராமகிரி கால பைரவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது அடுத்தது நாங்கள் போன அந்த பத்து கோயிலில் இது ஒன்று. இப்போ நந்தியுடைய வாயிலிருந்து கொட்டும் நீர் அப்படின்றது தான் இந்த கோயிலுடைய சிறப்பான விஷயம். வருடம் முழுவதும் வற்றாத மர்மங்களை வந்து இந்த த நந்தியுடைய வாயிலிருந்து கொட்டக்கூடிய தண்ணியிலிருந்து இருக்குது. அந்த தண்ணீர் வந்து நந்தியுடைய தீர்த்தம். இந்த தீர்த்தத்துக்கு பேர் நந்தி தீர்த்தம் பேர். இந்த த தண்ணி வந்து முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் கொட்டிக்கிட்டே இருக்குது. எந்த விதமான வெயிலுடைய காரணமாகவும் எதாலையும் வந்து இந்த குளம் வந்து வறட்சி அடையிறதே கிடையாது அப்படின்றது இருக்குது. இந்த தண்ணியும் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா அவ்வளவு இனிமையான சுவையோடு இருக்குது. ரொம்ப ஆர்ஓ வாட்டர்லாம் என்னங்க, இந்த ஏரியாவுடைய முழு தண்ணி த இந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதே இந்த வந்து நந்தி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நந்தி குளத்துல இருந்து எடுத்துகிட்டு போய் தான் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் வந்து எல்லா தேவைகளுக்கும் தண்ணியை பயன்படுத்துகிறாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்தது. இது எடுத்துகிட்டு போய் மற்றவங்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கறதும் வழக்கமாக இருக்குது. அதே போல் நாங்களும் கொஞ்சம் பாட்டிலில் வந்து தண்ணியை எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாருக்குமே வந்து நாங்களும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்தியாவில் சிவ பக்தர்களான பல பல கோயில்கள் இருந்தாலும் இந்த கோவிலை தவறாமல் இருப்பது நந்தி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிவன் கோவில்னு சொல்லிட்டு பார்த்தாலே நந்தி அப்படின்றது இருக்கிறதுன்றது வழக்கம். இப்போ இந்த பெரும்பாலான கோவில்களை நந்தியுடைய சிறப்புகள் வந்து பல அமையப்பட்டிருக்கு. இந்த நந்தியில மர்மங்கள் பல இருக்கு அப்படின்ற வளர நந்தி, நிறம் மாறக்கூடிய நந்தி என பல கோவில்களை நந்திக்குன்னு வந்து சில குறிப்பிட்ட வரலாறுகள் இருக்குது. இரட்டை நந்தி வ அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஆனால் இந்த நந்திக்கு வந்து மர்மம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நந்தி வாயிலிருந்து முந்நூற்றஞ்சு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கொட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம். வாங்க இப்போ இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் மாவட்டத்தில் நாகலாபுரம் அப்படின்ற இடத்துல பிச்சாடூர் சாலையில் உள்ள நாமகிரியில தான் இந்த ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தில் சிவன் பேர் வாலீஸ்வரர் அப்படின்ற அழைக்கப்படுறாரு. இந்த கோயிலின் வரலாற்றை நம்ம அறிஞ்சிக்கலாம். சிவபெருமானின் ஐந்து முகங்களில் ஒன்றான தத்து தத்புருஷன் அப்படின்ற முகத்துல இருந்து தோன்றியவர் பைரவர். இவர் காசியில சிவகணங்களுக்கு தலைவராக விளங்குகிறார் அப்படின்றது தெரியும். ஆணவங்களை கொண்ட பிரம்மர் தலையை கொன்றவரும் இவர்தான். சனி பகவான் சனீஸ்வரரால் வந்து நவக்கோள்கள் வலிமை வாய்ந்தவராகவும் திகழக்கூடிய பெருமை வாய்ந்தவரும் இவரே. இவர் பல சிறப்பு கொண்ட பெயர்களில் இந்த பைரவர் அழைக்கப்படுறாரு. கால பைரவர், மார்த்தாண்ட பைரவர், வடுக பைரவர், சேத்திர பாலகர், சத்ரு சம்ஹார பைரவர், சுவர்ண பைரவர் என்று பல பெயர்களை அழைக்கப்படுகிறாரு. இவர் எல்லா சில சிவாலயங்களிலும் ஈசானிய மூலையில கிழக்கு திசையில வீற்றிருக்கிறாரு அப்படின்றது தெரியும். அவருக்கு முன்னாடி அவருடைய நாய் வாகனமும் வந்து இருக்கு. இப்போ இந்த ஆலயம் வந்து வாலீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சிவ ஆலயமாக இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய சிவன் சந்நிதியை விட காலபைரவரின் சந்நிதியை மிக பெரியதாக இருக்கும். நின்ற கோலத்தில் இந்த காலபைரவர் காட்சி தர்றது வந்து சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. அதே போல் அவருடைய வாகனமான நாயின் உருவமும் மிக பெரிய அளவில் காணப்படுகிறது. இந்த தலத்துடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இது கா ராமாயண காலத்தோடு தொடர்புடையதாக இருக்குது. இலங்கையில் வந்து இருந்த ராவணனை வதம் செஞ்சதால ராமபிரானுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டதாகவும் தோஷத்தை போக்குவதற்காக ராமேஸ்வரத்துல சிவலிங்க பிரதிஷ்டையை செய்து வழிபட நினைச்சாரு ராமபிரான். அதற்கு சிவலிங்கம் கொண்டு வர்றதுக்காக அனுமனை காசிக்கு அனுப்பினார். அனுமனுக்கு காசிக்கு சென்று அங்கிருந்து சிவலிங்கத்தை எடுத்து கொண்டு வ திரும்பினாரு. ஆனா காசியின் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய காவல் தெய்வமாக இருக்கிற காலபைரவர் அனுமதி வந்து கொடுக்கல. அதனால அவர்கிட்ட அனுமன் வந்து அனுமதி கேட்கல. அதனால சிவலிங்கத்தை எடுத்து சென்று அனுமனை பைரவர் வந்து தடுத்து நிறுத்திட்டார். இந்த நேரத்துல தேவர்கள் பலரும் இங்க வந்து ராமபிரானை பூஜை செய்து சிவலிங்கம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அனுமனை அனுமனை வந்து கேட்டு அனுமதி கேட்டு வேண்டியதாக கூறப்படுது. தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு காலபைரவர் அரை மனதுடன் அனுமனுக்கு சிவலிங்கத்தை எடுத்து செல்றதுக்கான அனுமதியை கொடுத்திருக்காரு. இதனால காலபைரவருடைய மனம் சாந்தமாகவில்லை. இருந்தாலும் இவர் வந்து அனுமன் வந்து அனுமதி கேட்காததால் எப்படியாவது சிவலிங்கத்தை மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காலபைரவர் நினைச்சிருக்காரு. அதனால சூரிய பகவான் மற்றும் வருண பகவானுடைய துணையாக அனுமனுக்கு கடுமையான தாகம் ஏற்படக்கூடிய வகையை ஏற்படுத்தினாரு. சிவலிங்கத்தை கொண்டு செல்லும் வழியிலே தாகத்தை அனுமன் வந்து தவிர்த்தார். அனுமனுக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கிறதால அப்போ வந்து எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா தேடிட்டு இருக்கும்போது பைரவரனுடைய உத்தரவோட கங்கா தேவி வந்து அங்கே வந்து ஒரு நீர்நிலையை ஏற்படுத்திட்டாங்க. அப்போ அதை பார்த்துக்கிட்டு இருந்த கால பைரவரும் இந்த அனுமனும் என்ன பண்ணிருக்காங்க, அதன்படியே கங்காதேவியும் அங்கே ஒரு குளத்தை ஏற்படுத்தி அங்கே வந்து அந்த நந்தி அமைச்சு அது வாயிலிருந்து தண்ணி வர மாதிரியான ஒரு உருவத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த தண்ணியை பார்த்த உடனே அனுமனுக்கு உற்சாகம் பெருக்கெடுத்து இந்த வேகத்திலேயே அவருடைய உற்சாகம் வடிந்து போனது. அவர் வந்து அவன் எதனா ஒன்று இந்த சிவன லிங்கத்தை வந்து கீழே வச்சாதானே நம்மளால தண்ணி குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு சிறுவனுடைய வடிவமா எடுத்து காலபைரவர் வந்து தோன்றிருக்காரு. இப்போ இந்த சிறுவனுடைய கையில இந்த அனுமன் வந்து இந்த சிவலிங்கத்தை கொடுத்து எக்காரணத்தை கொண்டும் நீ சிவலிங்கத்தை கீழே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு போயிருக்காரு. இப்போ இதுதான் வந்து நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இந்த கால பைரவரும் சிறுவனா உருவம் எடுத்து வந்தார் இல்லையா, அதே இடத்துல அந்த சிவலிங்கத்தை வச்சுட்டு மறைஞ்சு போயிட்டார். இதுதான் இந்த தலத்துடைய தல வரலாறு. திரும்பி வந்து பார்த்தபோது தன்னுடைய சிவலிங்கம் வந்து இங்கே இருந்ததை வந்து கண்டு வந்து அனுமன் திகைத்து போயிட்டார். இந்த சிவலிங்கத்தை கையால் எடுக்க முயற்சி பண்றாரு. எவ்வளவோ எடுக்க முயற்சி பண்ணாலும் அவரால் வந்து எடுக்கவே முடியல. இப்போ இந்த சிவலிங்கத்தையும் இந்த அனுமனையும் இங்கே பார்த்தா தெரியும். இந்த ஆலயத்தை சுற்றி ஒரு சிவலிங்கம் இருக்கிற மாதிரியான ஒரு உருவம் இருக்கும், சிற்பம் இருக்கும். இந்த சிவலிங்கத்தை அனுமன் தன்னுடைய வாளால கட்டி இழுக்க முயற்சி பண்ணியும் இந்த சிவலிங்கத்தை இங்கே இடத்துல இருந்து எடுத்து போக முடியல.
இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வாலீஸ்வரர் அப்படின்ட்டு திருப்பெயரும், இறைவனுடைய சன்னதிக்கு நேராக ஆஞ்சநேயரும் அவருக்கு அடுத்தபடியாக நந்தி தேவரும் காட்சி தராங்க. அம்பிகையின் திருநாமம் நம்ம வந்து எப்படி வந்து சுருட்டப்பள்ளி பள்ளிக்கொண்டேஸ்வரர் பார்த்தோமோ அங்கே இருந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அம்பிகை பேரு மரகதாம்பிகையாகவும் வந்து திகழறாங்க. இத்தலத்துல சிவனை பிரதிஷ்டை செஞ்சது காரணமாக காலப கால பைரவருக்கு சந்தான பிராப்தி பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு திருநாமமும் இருக்கு. பைரவர் சன்னதிக்கு அடுத்ததாக காளி மாதாவின் சன்னதியும் தரிசிக்கலாம். இங்க விநாயகர், பிரம்மதேவர், விஷ்ணு, சண்முகர் அதை மாதிரி எல்லாருமே அமர்ந்த கோலத்துல ஒரு வந்து வீரபத்ரர், தட்சிணாமூர்த்தி, சூரிய பகவான் அது மாதிரியான பல தெய்வங்கள் இங்க வந்து அருள் பாவிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய கால பைரவர் சந்தான பிராப்தி பைரவராக அருள் புரிக்கிறார் சொல்லிருக்க. அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய பைரவரை வேண்டிக்கிட்டா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் அருளக்கூடிய ஆற்றல் இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு இருக்கு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. நந்தியில வாயிலிருந்து கொட்டிட்டு இருக்க தண்ணி கோயில் வெளியே ஒரு தீர்த்த குளமாக வந்து இருக்கு. இந்த தீர்த்த குளத்துல ஒரு கரையில இருந்து நந்தி சிலையின் வாயில இருந்து தண்ணி ஊத்துறதை இப்ப நீங்க பார்க்கலாம். தீர்த்த குளத்திலுடைய தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கிறதால இந்த தீர்த்தத்துக்கு நந்தி தீர்த்தம் அப்படின்ட்டு பெயரும் இருக்கு. இந்த ஆலயம் எப்போ திறந்திருக்குன்னா காலையில எட்டு மணி முதல் பதினொன்று மணி வரைக்கும், மாலையில மூணு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் பக்தருக்காக இந்த ஆலயம் திறந்து திறந்திருக்கும் அப்படின்ட்டு ஐதீகம் இருக்கு. அடுத்தது இந்த ஆலயம் செல்லக்கூடிய வழி பார்த்தோன்னா சென்னை திருப்பதி சாலையில இருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நாகலாபுரத்திற்கும் பிச்சாட்டூருக்கும் இடையில வந்து இந்த ராமகிரி அப்படின்ற இடம் இருக்கு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.